இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு எந்த உறுப்பிலிருந்து அதிகமாக எடுக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பு எந்த உறுப்பிலிருந்து அதிகமாக எடுக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. செகண்ட் கொஷின், அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எந்நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எந்நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? Option B Ireland. Third question, பொறுத்துக. நாடு அதோடைய ஆதாரங்கள் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ், தென்னாப்பிரிக்கா. அடிப்படை உரிமை, நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமை நிறுத்தம், அரசமைப்பு திருத்தம், குடியரசு கூட்டு தி கூட்டம். சரியான விடை ஆப்ஷன் பி ஐந்து ஒன்று இரண்டு நான்கு மூன்று. ஃபோர்த் கொஷின், தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி இரநூத்தி முப்பத்தி நான்கு. ஃபிஃப்த் கொஷின், சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் ராஜேந்திர பிரசாத். பி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் சின்ஹா. அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் நேரு. அரசியலமைப்பு சட்டத்தை கைப்பட எழுதியவர் பிரேம் பிகாரி நைரன் ரைஜிடா. சரியான விடை ஆப்ஷன் டி அரசியலமைப்பு சட்டத்தை கைப்பட எழுதியவர் பிரேம் பிகாரி நைரன் ரைஜிடா. சிக்ஸ்த் கொஷின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? Option A Delhi. Seventh question, அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை முன்மொழிந்தவர் யார்? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை முன்மொழிந்தவர் யார்? Option B J B Kripalani. Eighth question, அரசியலமைப்பு திருத்த முறை எந்த நாட்டு அரசியலமைப்பு முறையிலிருந்து எடுக்கப்பட்டது? அரசியலமைப்பு திருத்த முறை எந்த நாட்டு அரசியலமைப்பு முறையிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. நைன்த் கொஸ்டின், தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஏ அரசியலமைப்பு உலகிலேயே நீளமான நீளமாக எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு உலகிலேயே நீளமாக எழுதப்பட்டது. பி வயது வந்தோர் வாக்குரிமை கொண்டது. சி இரட்டை வாக்கு குடியுரிமை கொண்டது. டி அடிப்படை உரிமை மற்றும் கடமைகளை கொண்டது. இதில் தவறானது ஆப்ஷன் சி இரட்டை குடியுரிமை கொண்டது.
டென்த் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்ட நபர்களின் எண்ணிக்கை. அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்ட நபர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி இரநூத்தி எண்பத்தி நான்கு. லெவன்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு உண்மையான பிரதி எங்கு உள்ளது? இந்திய அரசியலமைப்பின் உண்மையான பிரதி எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ நாடாளுமன்ற நூலகம். டுவெல்த் கொஸ்டின், அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இடம்பெற்றுள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இடம்பெற்றுள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. தேர்ட்டீன், இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? Option D B R Ambedkar. Fourteen, அரசமைப்பை இறுதிப்படுத்த அரசமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? அரசமைப்பை இறுதிப்படுத்த அரசமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது முதல் சுமார் மூன்று ஆண்டுகள். ஃபிஃப்டீன், இந்தியா ஒரு இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு நாடு என்று கூறும் அரசமைப்பின் பாகம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி முகப்புரை. சிக்ஸ்டீன், முகப்புரையில் இடம்பெறும் நாம் எனும் சொல் எதை குறிக்கிறது? முகப்புரையில் இடம்பெறும் நாம் எனும் சொல் எதை குறிக்கிறது? ஆப்ஷன் டி இந்திய மக்கள். செவன்டீன், கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? ஆப்ஷன் ஒன்று மக்களாட்சி, சமதர்மம், இறையாண்மை, மதசார்பின்மை, குடியரசு. சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று இரண்டு நான்கு ஒன்று ஐந்து. எயிட்டீன், சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முழு சுயராஜ்யம் என்ற முழக்கம் வலுப்பெற்ற லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. இரண்டு, முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. மூன்று, ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தில் குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. நான்கு, நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய சட்ட தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று மூன்று நான்கு சரி. நைன்டீன், இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை நடைபெற்ற காலம். ஆப்ஷன் சி ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. டுவெண்ட்டி, சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க அறுபது நாடுகளில் இருந்து பெறப்பட்டது. இரண்டு, நிர்ணய சபையில் பதினைந்து பெண்கள் இடம்பெற்றிருந்தனர். மூன்று, அரசியலமைப்பு உருவாக்க அறுபத்தி நான்கு லட்சம் செலவாகியது. நான்கு, உலகிலேயே மிக பழமையான அரசியலமைப்பு இந்தியா ஆகும். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று சரி.
டுவெண்ட்டி ஒன், அடிப்படை உரிமைகள் தொடர்பானவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று சம உரிமை, இரண்டு சுதந்திரமாக செயல்படும் உரிமை, மூன்று சுரண்டலுக்குண்டான உரிமை, நான்கு சுதந்திர சமய உரிமை, ஐந்து கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு நான்கு ஐந்து சரி. டுவெண்ட்டி டூ, நமது அடிப்படை கடமைகளில் சரியானது. ஒன்று அரசு சொத்துக்களை அபகரித்தல், இரண்டு ஆறு முதல் பதினான்கு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குதல். சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு சரி. டுவெண்ட்டி த்ரீ, இது அடிப்படை உரிமை அன்று. இது அடிப்படை உரிமை அன்று. சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, ஓட்டுரிமை, கல்வி பெறும் உரிமை. சரியான விடை ஆப்ஷன் சி ஓட்டுரிமை. டுவெண்ட்டி ஃபோர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் இந்தி, ஆங்கிலம் நாடாளுமன்ற நூலகத்தில் எவ்வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எவ்வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைக்கப்பட்டுள்ளது? Option C helium. Twenty five, வாக்கியம் ஒன்று, அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். வாக்கியம் இரண்டு, அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் அம்பேத்கர். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு தவறு. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளில் சரியானது. ஒன்று எழுதப்பட்ட அரசியலமைப்பு, இரண்டு உலகின் நீண்ட அரசியலமைப்பு, மூன்று பகுதி நெகிழும் மற்றும் பகுதி நெகிழாத்தன்மை, நான்கு ஒற்றையாட்சி முறை அரசாங்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று சரி. டுவெண்ட்டி செவன், வாக்கியம் ஒன்று, குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. வாக்கியம் இரண்டு, குடியுரிமை சட்டம் இதுவரை எட்டு முறை திருத்தப்பட்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று சரி, இரண்டு தவறு. டுவெண்ட்டி எயிட், சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சிட்டிசன் எனும் சிவிஸ் எனும் எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? Option A Latin. Twenty nine, பொறுத்துக. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ச சமய சார்பு உரிமை. இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு, இருபத்தி மூணு டு இருபத்தி நான்கு, பத்தொம்பது டு இருபத்தி இரண்டு, பதினான்கு டு பதினெட்டு. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று.
தேர்ட்டி தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறலாம் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறலாம் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு முப்பத்தி இரண்டு. தேர்ட்டி ஒன் அடிப்படை உரிமைகளிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு. அடிப்படை உரிமைகளிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தேர்ட்டி டூ பிரிவு முப்பத்தி ரெண்டை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றவர். பிரிவு முப்பத்தி ரெண்டை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றவர் option B doctor B R Ambedkar. Thirty three தேசிய அவசர நிலையின் போதும் குடியரசுத் தலைவரால் ரத்து செய்ய முடியாத அரசியலமைப்பு பிரிவு. தேசிய அவசர நிலையின் போதும் குடியரசுத் தலைவரால் ரத்து செய்ய முடியாத அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு இருபது மற்றும் பிரிவு இருபத்தி ஒன்று. தேர்ட்டி ஃபோர் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என்றவர். அரசு நெறிமை நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என்றவர் option D doctor B R Ambedkar. Thirty five அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்நாட்டின் அரசியலமைப்பில் இருந்து எடுக்கப்பட்டது? அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? Option D Ireland. Thirty six மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட கமிட்டிகளில் பொருந்தாதது. மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட கமிட்டிகளில் பொருந்தாதது option B Sardar Swaran Singh committee. Thirty seven அடிப்படை கடமைகள் குறித்து கூறும் அரசியலமைப்பு பிரிவு. அடிப்படை கடமைகள் குறித்து கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ. தேர்ட்டி எயிட் அடிப்படை உரிமைகள் தற்போது எத்தனை உள்ளன? அடிப்படை உரிமைகள் தற்போது எத்தனை உள்ளன? ஆப்ஷன் ஏ ஆறு. தேர்ட்டி நைன் இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றவர்? இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது? ஆப்ஷன் டி மத்திய நாடாளுமன்றம். ஃபார்ட்டி தற்பொழுது இந்திய அரசியலமைப்பில் உள்ள அதிகார பகிர்வினை சரியாக பொருத்துக. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். நூறு, அறுபத்தி ஒன்று, ஐம்பத்தி இரண்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு, மூன்று.
ஃபார்ட்டி ஒன் மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான அதிகார பகிர்வினை பற்றி குறிப்பிடும் அட்டவணை. மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான அதிகார பகிர்வினை பற்றி குறிப்பிடும் அட்டவணை ஆப்ஷன் ஏ ஏழாவது அட்டவணை. ஃபார்ட்டி டூ மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட குழு. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட குழு option B doctor P V Rajamannar குழு. ஃபார்ட்டி த்ரீ குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படும் நிதிக்குழுவினை பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு. குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படும் நிதிக்குழுவினை பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு இரநூத்தி எண்பது. ஃபார்ட்டி ஃபோர் பகுதி பதினேழில் இடம்பெற்றுள்ள பிரிவுகள். பகுதி பதினேழில் இடம்பெற்றுள்ள பிரிவுகள் ஆப்ஷன் ஏ முந்நூற்றி நாற்பத்தி நாலு மு முந்நூற்றி நாற்பத்தி மூணு முதல் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. ஃபார்ட்டி ஃபைவ் தற்போது எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. தற்போது எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி இருபத்தி இரண்டு.